அழுகிறதும் தெரியாது, சிரிக்கிறதும் தெரியாது. இவங்க நல்லவங்களானும் தெரியாது, இவங்க கெட்டவங்களானும் தெரியாது. இது மத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பம். ஆனா நமக்கு மட்டும்தான் தெரியும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 நல்லவங்க. தன்னோட கஷ்டத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க. தனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்துட்டு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதுனால பயந்துகிட்டு அதை வெளிக்காட்ட மாட்டாங்க. எப்பவுமே ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா இவங்களுக்கு மட்டும் சோகம் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும். புரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் கிடையாது, புரிஞ்சுக்க போறதும் இனி யாரும் இல்லைங்கிறத உணர்ந்தவங்க. கடவுள் மட்டும்தான் துணை. அதுக்குன்னு கடவுளே நீயே பாத்துக்கோலாம் இவங்க யோசிக்க மாட்டாங்க. முயற்சி பண்ணுவாங்க, கடவுளை நம்புவாங்க. கடவுளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு துணையா வந்தா போதும், மத்ததை இவங்க பார்த்துப்பாங்க. வாய்ப்பை தேடி காத்துக்கிட்டு இருப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா உழைப்பால உயர்வுக்கு வரக்கூடியவங்க. இவங்களுக்கு யாரும் அடையாளம் கொடுக்க வேணாம், இவங்களே பெரிய அடையாளம். இவங்களால யாரும் கண்ணீர் வடிச்சதா சரித்திரத்துல இடமே கிடையாது. ஆனா மத்தவங்களால இவங்க சதா நேரமும் கண்ணீரும் கம்மலையுமா இருந்திருக்காங்க. அதை புரிஞ்சுக்காமலும் நிறைய பேர் இவங்க கூடயே வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி பழக்க வழக்கமா வச்சிருக்காங்க. மீனம் அதை தெரிஞ்சாலும் வெளிப்படுத்திக்காம இருக்கிறதுனால அவங்களுடைய கை ஓங்கி இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மீனத்தை பொறுத்த வரைக்கும் நீ தெரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதான், ஆனா உனக்குன்னு ஒரு காலம் வரும்போது எனக்குன்னு ஒரு காலம் வராதா, அன்னைக்கு இருக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரி அமைதியா பயணம் பண்ணக்கூடிய மீனத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. 3 கிரகங்களுடைய ஆட்சியின் காரணமா உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்னு போட்டிருக்கு. பண பிரச்சனை பெரும் பிரச்சனை தான் மீனராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பாசத்துக்காக கணக்கு வழக்கு இல்லாம செலவு பண்ணக்கூடியவங்க. தன்னால முடியாத நிலையில இருந்தாலும் தன்கிட்ட இருக்கக்கூடிய உடைமைகளை வித்தாவது தன்னுடைய கடமையை கரெக்டா செய்யக்கூடியவங்க. பாசத்துக்கு மட்டும்தான் இவங்க விலை போவாங்க. பணம்ங்கிறது எப்பவுமே இவங்க சேமிப்புக்கு போகாது. சந்தோஷத்துக்கு மட்டும் செலவு பண்ணக்கூடியவங்க. தனக்குன்னு எப்பவுமே யோசிக்காதவங்க. சுயநலமற்ற மீன ராசிக்கு இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது கடவுளுடைய அனுகிரகத்தினால. அது எப்படி என்னங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. நவகிரகங்களுடைய அமைப்புல மீன ராசிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. உங்களுக்கு கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா ராகு பகவான் உங்க ராசியில நிக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்காரு. இது உங்களுக்கு சாதகம். அடுத்த பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், களத்திரஸ்தானத்துல கேது பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரியனும் புதனும் வக்ரகதியில இருக்காங்க. இது இரண்டாவது சாதகம். அடுத்த தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அடுத்த அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவான் நிக்கிறார்.
தொழில் ஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாறிட்டார். இது மூன்றாவது சாதகம். அதாவது குரு பகவான், சூரிய பகவானும் புதன் பகவானுடைய கூட்டணி மற்றும் சுக்கிர பகவானுடைய லாபஸ்தானத்துடைய அமர்வு. இந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக தான் உங்களுக்கு இனி எல்லா விதங்களையும் யோகம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சந்தோஷப்படுவீங்க. எடுத்த காரியங்களை சட்டுன்னு முடிப்பீங்க. நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறக்கூடிய காலகட்டம். ஆரோக்கியத்துல மட்டும் மீனராசி கவனம் வச்சுக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவும் நிம்மதியான உறக்கமும் இப்போ உங்களுக்கு தேவைங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகுது, மன வருத்தங்கள் நீங்க போகுது, குடும்பத்துல குதூகலம் உண்டாக போகுது. குடும்பத்தோட சூழ்நிலையே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சாதகமா நிக்குது. அடுத்ததா குடும்பத்திலேயே கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பலப்பட்டு நிக்குதுங்க. உங்களுக்கு இடையே இருந்து வந்த மன கசப்புகள் மாறுது, ஆரோக்கிய குறைபாடுகள் பூர்த்தியாகுது. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்கு தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நீ எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும். அதற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களால ஆதரவும் மேல் அதிகாரிகளால அனுகூலமான பலனும் உண்டு. இது உத்தியோக பணியில இருக்கிறவங்களுக்கு தான் நான் கேட்டாக்க கிடையாது. சாதாரண கூலி வேலை செய்யறவங்கள இருந்து தனியார் துறை, அரசாங்கத்துறை, அதிகாரமிக்க துறை, அரசியல் துறைன்னு எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. கூலி வேலை செய்யறவங்க கூட பணியிட சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். 1500 சம்பாதிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா 2000 3000 சம்பாதிக்கான வழி பிறக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும். மீனராசி சேர்ந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு பெயர் போனவங்க தான். இதை காரணம் காட்டியே நிறைய பேர் நீ செஞ்ச கரெக்டா செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய வேலையை உங்க தலையில கட்டுவாங்க. அதையும் நீங்க வந்து உதாசீனப்படுத்தாம செஞ்சு கொடுப்பீங்க. இதனால உங்களோட மதிப்பும் மரியாதை உயருங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். பெயர் புகழ் அப்படின்னு கொடி கட்டி வாழக்கூடிய காலகட்டம். அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்புகள்ல இருந்து வந்த தொல்லைகள் தானா விலக போகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்தால் போதும், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கூடுதலா பாடங்களை படிக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகளும் அதிகரிக்கும். இப்போ பொருளாதார வசதியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. முன்னாடி இருந்த அந்த பொருளாதார நிலை சறுக்கல் அப்படிங்கிறது இனி இருக்காது. உயர்வுக்கு போவீங்க. படிப்படியாவது உயர்ந்துட்டே போவீங்க. செலவுகள் கட்டுக்குள்ள அடங்கும். உறவுக்காரங்கிட்ட பேசுற மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க. வீண் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சங்கடங்களை கொடுத்துருங்க உறவுக்காரங்க தான். அவங்க வந்து ஒரு மாதிரி குத்தலா பேசுவாங்க, குடைச்சலா பேசுவாங்க. அதை வந்துட்டு ஜீரணிக்க முடியாம நீங்க வார்த்தையை விட்டுடுவீங்க. ஆனா அதுவே அவங்க பெரிய பிரச்சனையா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மீனராசிக்காரங்க உறவுக்காரங்கிட்ட மட்டும் இல்லை, எல்லார்கிட்டயுமே பார்த்து சூதானமா பேசுங்க.
நிறுத்தி நிதானிச்சு பேசுங்க. அவங்க 10 வார்த்தை பேசுறாங்க, நல்லாவே தெரியுது, அவங்க தேவையில்லாத நம்ம வந்து வம்பு இழுக்கிறாங்கன்னு தெரியுது அப்படின்னாக்கா அந்த இடத்துல பேசாம இருக்கிறதே சிறப்பு. அதுவே அவங்களுக்கு வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் இருக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தொடர்பான ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கணும். அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மீனராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் செல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த பயணங்கள் உங்களுக்கு சுகமாக இருக்கும். அடுத்த அலுவலக பணிகள்ல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த சலுகைகள் இப்ப கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும், அது நீங்க விரும்பிய இடத்திற்கு. தற்காலிகமா ஒரு சிலர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. அது வந்து உங்க குடும்பத்துடைய பாதுகாப்பிற்காகவும் குடும்பத்துடைய வருமான உயர்வுக்காகவும் தான் இருக்கும். அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசியிலே விற்பனை லாபம் அப்படிங்கிறது நல்லபடியா இருக்குங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமா கூடுதலா கிடைக்கும். தொழில் அப்படின்னாவே ஆண்களுக்குன்னு எடுத்துக்காதீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீனராசி சேர்ந்த ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரிங்க, சொந்த தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு குடும்ப நிர்வாகத்துல இருந்த சிரமங்கள் விலக போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். குறிப்பா பண கஷ்டம், பண நெருக்கடிகள் நீங்க போகுது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படின்னு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களுடைய மத்தியில உங்க மதிப்பு உயரும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களால பாராட்டப்படும். குறிப்பா மேல் அதிகாரிங்க உங்களை வந்து பாராட்டுவாங்க. பதவி உயர்வுக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஊதிய உயர்வுக்கும் அதீத வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகள் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல வெற்றியா தான் முடியும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களே மீனராசிக்கு தெம்பையும் தெளிவையும் கொடுத்திருக்கும். குறிப்பா சந்தோஷத்தை கொடுத்திருக்கும். இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுது கழிக்க போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் அதிகமாகும். உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சொத்துக்களை வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும். பயணங்களின் போதும் வண்டி வாகனங்களை செல்லும் போதும் எச்சரிக்கை தேவை. ஏன்னா காலமும் நேரமும் நல்லதா இருக்கிறப்போ நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது சிறப்பு. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் அடைய போறீங்க. மேல் அதிகாரிகளால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. எடுத்த காரியத்தை துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. வெற்றி அடைவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். அது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்குங்க. அதே நேரத்துல நீங்க எதிர்பார்த்த நிதி வசதி கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவது இன்னும் அதிகமான நிதி வசதியை பெருக்கிக் கொள்ள வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் கிட்ட நிதானத்தை கடைபிடிங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்க, வியாபாரம் பெருகும். அடுத்த ரேவதி நட்சத்திரம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகள் இப்ப கடகடன்னு நடக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு கௌரவம் உயரும். விரும்பிய பதவிகள் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களுக்கு சாதகமான முடிவு கொண்டு வரும். கைவிட்டு போன பொருட்கள் கூட மீண்டும் கிடைக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தோட விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தோஷம் தொடர்ந்து கிடைக்க போகுது.
அதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவ கிரகங்கள் வீற்றக்கூடிய குரு பகவானை வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மனசுக்கு அமைதியும் தெளிவும் கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்ததுல இருந்து மீன ராசிக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. உறுதியா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு முன்னேற்றத்துக்கான படியை அமைத்து கொடுக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. ஆக மொத்தத்துல மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே பொற்காலமாக அமையக்கூடிய காலகட்டங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு.